நேற்று நைட்டு தான் இவனை பஞ்சர் பார்த்தேன். மறுபடியும் என்னன்னு தெரில, பஞ்சர் ஆகி வந்து நின்றுக்கிட்டு இருக்கான். காலையில் பார்க்குறேன் பஞ்சரு. எங்கள் ஆளுங்க இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி செக் பண்ணிகிட்டு இருக்காங்க.
Mau balik kan?
என்ன பண்ணுறது? ம் டயர் ஆர்டர் பண்ணியாச்சு வேறு, வர்ற வரைக்கும் இதை வச்சு தான் சமாளிக்கணும் அப்படின்ட்டான் என் போஸு. கண்டுபிடிச்சிருவானுங்களா?
Terus ini terus.
பார்க்கலாம்.
Hmm. Ini loh, ini. Rau, iya.
Ya sepan.
Tadi ada bunyi mari kan?
Iyalah. Tapi itu tak ada, tak ada.
நம்ம ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டோம். ஆ கண்டுபிடிச்சிட்டோம் கண்டுபிடிச்சிட்டோம். இந்த அந்த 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 அதை விட்டுட்டு வேறு இடத்துல கருத்து போகுதுன்ட்டு அதை வேறு பஞ்சர் பண்ணி. ம்
Saya ingat ini dawe lah. Masuk sini.
ம் Satu tempat ke dua tempat tengok?
Satu ya, ini saja.
Hmm. Itulah abang semalam pun ada buat. Okey lah. Saingan sudah okey, tapi pagi-pagi tengok angin tak ada.
Lain.
Hai. Macam mana? Nanti saya pakai itu Hakim bos punya kereta lah.
Boleh.
Tayar dah. Tayar boleh tukar kan?
<laughs> Boleh. Ini tak pentil lagi.
நாங்கள் எல்லாமே சொந்தமாக கம்பெனி வாங்கி வச்சுருக்கோம்.
Sik, sik, sik. Mana nih ini ya?
ம்.
Nah. Gini.
ம். ம்.
Hmm. Amin di terhadap wis kayak kamu.
Wah.
ம் jaga jaga.
Aneh yang kuat ya. Kasih masuk nih.
ம் Boleh ya?